ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம்ப்பா. தனுசு ராசிக்கு மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உத்தியோகம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதிய பொறுப்புகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பு, கூட ஒர்க் பண்ணுறவங்களோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். சுமூகமான சூழல் நிலவும். அது வந்து உங்களோட வேலை பளுவை குறைக்கிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். அண்ட் then இதில் வந்து சிலருக்கு வேலை விஷயமா வெளியூர் அல்லது வெளிநாடு போய் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார வரவு நல்லா சிறப்பாக இருக்கும். அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. இருந்தாலும் தேவையற்ற செலவுகள் குறைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். பண வரவு திருப்தியாக இருக்கும் இருக்கும்பா. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. வீண் செலவுகளை தவிர்க்க திட்டமிட்டு தவிர்த்துட்டோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. குடும்ப உறவு, கணவன் மனைவி உறவு ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளோட முன்னேற்றத்திற்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறது அவங்களோட முன்னேற்றத்துக்கான அமைப்பை பார்த்து ஒரு மகிழ்ச்சி இதெல்லாமே நடக்கும். திருமண தடை இருந்தவங்களுக்கு இப்போ திருமணம் கைக்கூடி வரக்கூடிய பீரியடாக இருக்குது. ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இருந்தாலும் வேலை அதிகமாக இருக்க காரணத்தினால கொஞ்சம் டயர்ட்னஸ்ஸு, மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து தேவையான அளவு ஓய்வு ரொம்ப அவசியமாக இருக்குது. மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பீரியட் இது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டுமே இதில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை அடைய முடியும். ப்ளஸ் இதில் வந்து தட்சிணாமூர்த்தி அண்ட் முருகர் வழிபாடு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்பா. நன்றி.